ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம சௌ சௌ கறி வந்து செய்யலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இட்லி தோசை சாதத்துக்கெல்லாம் செமையாக இருக்கும். நான் வந்து கடாயில் வந்து எண்ணெய் போட்டு பட்டை ஒரு ஏலக்காய் 2 கிராம் வந்து போட்டிருக்கேன். அது நல்லா இதாகட்டும். பெருஞ்சீரகம் கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், பெருஞ்சீரகம் கொஞ்சம். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து வேர்க்கடலை வந்து வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். வேர்க்கடலை சேர்த்தா தான் இது டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்டியாக நான்வெஜ்ஜு சுவையில் வந்து இருக்கும். வேர்க்கடலை போட்டாச்சு. 3 வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கொஞ்சம் தேங்காய். இது வந்து நான் 2-3 பேருக்கு வந்து செஞ்சுருக்கேன். உங்களோட அளவுகளை சேர்த்து நீங்கள் தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா வறுபட்டுறணும். இது நல்லா வறுபடவும் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிருங்க. மாற்றி இதை ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி ஒன்று சேர்க்கணும். நான் அதே கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து போட்டு அது நல்லா பொரியட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு பல்லாரியை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கினா தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. எப்போயுமே வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். நான் இதில் வந்து சௌச்சௌ ஒரு சௌச்சௌ வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருந்தேன் அலசி. அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆயில்லையே வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஆக்சுவலாக வந்து சௌச்சௌ ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் பார்த்து நம்ம தெளித்து ஊற்றணும். ஸோ நல்லா வந்து கிளறி விட்டாச்சு. அந்த ஆயிலே அது கொஞ்சம் பாயில் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து தேவையான அளவு உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியை லைட்டாக ஒரு கிளாஸ், ஏன்னா ஆல்ரெடி சௌச்சௌவிலே ஒரு தண்ணி காய் தான். ஸோ அதனால் ஒரு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இங்கே வந்து அரைக்கிறதுக்காக மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதோட வந்து வீட்டில் உள்ள மசால் பொடியை வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக வந்து எடுத்துகிட்டு வந்துடணும். இங்கே பாருங்கள், இப்படி இருக்கணும். இது சௌச்சௌ இங்கே வந்து ஆல்ரெடி வெந்துருச்சு. ஏன்னா நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். வச்சுருங்கவும் இதுவும் ஆல்ரெடி வெந்துருச்சு. ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு டேஸ்டியான ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் அப்படியே நான்வெஜ் உங்களுக்கு சுவை வந்து கிடைக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் என்னடா நான்வெஜ் வைக்கிற அளவுக்கு அந்த டேஸ்ட்டில் வந்து இது இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள். ஸோ இதை ஊற்றி ஒரு 2 கொதி வரட்டும். அது வந்து அன்றைக்கி இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கே வந்து பிடிக்கும். இப்போ பாரு சட்னி சாம்பார் இப்படி வைக்கிறதுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.